தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளரும் மதுரையுடைய பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் இதோ நமது பகுதியில் தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். கம்பன் தெருவில் வாழ்கின்ற வாக்காளர் பெருமக்களுடைய அனைவருடைய அன்பும் அரவணைப்பும் ஆதரவையும் பெற்ற வண்ணமாக மதுரையினுடைய பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் அருமனன் ராம சீனிவாசன் அவர்கள்,
பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் உங்கள் முன்னே தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த உறவுகளே, கடந்த காலங்களிலே நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் ரெட்டலைக்கும் வாக்களித்து இந்த பகுதியிலே அடிப்படை தேவைகளை எதுவும் நிறைவேற்றாமல் வார்டு கவுன்சிலர்களாகவும் சேர்மன்களாகவும் இந்த பகுதியிலே இருக்கிறவர்கள் இதுவரை இந்த பொதுமக்களுக்கு எதுவும் செய்ய மதுரையில் ஒரு மத்திய அமைச்சர்
நடைபெறுகிறது. மூன்றாவது முறையாக மக்கள் சேவையிலே சிறப்பாக விளங்கக்கூடிய நமது பாரத பிரதமருடைய கரங்களை வலுப்படுத்திட நமது பறவை பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக நமது தாமரை சின்னத்திலே வெற்றி வேட்பாளராக போட்டியிடும் நமது பண்பாளர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் இதோ உங்களிடம் தாமரை சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க வந்துவிட்டார். இதோ வந்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களே, பெரியவர்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாரீர் தாரீர் என இதோ வந்துவிட்டார் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள். மக்கள் சேவைகளை எளிதில் பெற்றுத் தந்திட.
பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் இன்றைக்கு நமது பகுதியிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய கரத்தை நீங்கள் அரியணை ஏற்றிட வேண்டும். மதுரையுடைய பாராளுமன்ற வேட்பாளராக இன்றைக்கு நமது பகுதிக்கு வருகின்ற கொண்டிருக்கின்றார்கள். இப்பகுதியில் இருக்கக்கூடிய பறவை மக்களுடைய வாழ்வாதாரம் செலுத்திட வேண்டும். பறவை மக்களுடைய அத்தனை அடிப்படை பிரச்சனைகளை பூரா தீர்வு காண்பதற்கு.